ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இது ஒரு பெரிய அபிஷேகம். இது என்ன அபிஷேகம்னா, வேதம் சொல்லுகிறது, தாவீது தனி ஒரு மனிதனாய் வீட்டிலிருந்து புறப்பட்டான். அவனை யாரும் ஏற்றுக்கொள்ளல. ஆனா நாளுக்கு நாள் வேதம் சொல்லுகிறது, தாவீதினிடத்திலே வந்து சேர்ந்தார்கள், வந்து சேர்ந்தார்கள். நல்லவங்க வந்து சேர்ந்தாங்க, யுத்த வீரர்கள் வந்து சேர்ந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும் பாருங்க, தாவீது வந்து தண்ணி கேட்கிறாரு, எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி தருவீங்களாப்பான்னு. ஆனா சுத்தி எங்கேயுமே தண்ணி இல்லை. பக்கத்துல ஒரு கிணத்துல தண்ணி இருக்குது. ஆனா அந்த கிணத்து கிணத்தை சுத்தி ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சிட்டு இருக்கிறது மாதிரி அவன் அவன் பெரிய பெரிய அருவா வச்சு நிக்கிறான். அந்த அந்த கிணத்துல எல்லாம் தண்ணி எடுக்க முடியாது. ஆனா துணிஞ்சு போய் துணிஞ்சு போய் தன்னுடைய எஜமானன் தண்ணி கேட்டார்ன்ற ஒரே காரணத்திற்காக தங்களுடைய உயிரையே பணைய வச்சு போய் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து அவன் கையில கொடுத்து குடிங்க. அப்பா அவர் உடனே சொல்லிட்டாரு, இதெல்லாம் நான் நான் செய்ய மாட்டேன், உங்களுடைய உயிரை விட நீங்க என்ன நேர்ச்சிருக்கிறீங்க, உங்க உயிர் தான் எனக்கு முக்கியம், தண்ணி முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாரு. அப்போ தன்னுடைய ஜீவனையும் அவனுக்காக கொடுக்கிற அளவுக்கு என்ன இருந்திருக்கிறாங்க, ஆட்கள் இருந்திருக்காங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது சொல்றாரு, எனக்காக கண்ணை கூட என்ன பண்றாங்க, எனக்காக கண்ணை கூட புடுங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாங்க. இதெல்லாம் தலைமைத்துவத்தினுடைய ஒரு அபிஷேகம். நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், கர்த்தர் இந்த மாதிரி ஆட்களை ஆண்டவர் எழுப்பணும். உங்களுக்கும் கர்த்தர் செய்கிறதற்கு வல்லவரா இருப்பார். ஆமென். நீங்க எந்த விதத்திலையும் என்ன கடைசி காலத்துல யார் பார்த்துக்குவாங்க நீங்க கலங்காதீங்க. யாரோ ஒருத்தர் கலங்கி போயிருக்கலாம், யார் பார்த்துக்குவாங்க, நான் மொடமா இருக்கிறேன்னு இந்த மனுஷனை மாதிரி சொல்லலாம். கர்த்தர் ஏற்ற நேரத்துல உங்களுக்கு உதவியை கர்த்தர் அனுப்பி, ஆமேன், தூதர்களை அனுப்பி உங்களை சுகமாய், ஆமேன். இப்போ இந்த எண்பதாவது நாள் அதற்காக பரலோகம் ஒரு நாளை குறிக்கிறது. ஆமேன். ஜெபிக்கலாமா? எனக்கு ரொம்ப